படத்தோட டைரக்டர் பிரேம் என்னென்னா சந்தானம் சொல்லியிருப்பார் இந்த மூணு பேர் அவர் கூட ஒரு டீம் இருப்பாங்க பிரேம் முருகன் சேது எல்லோரும் ஸோ பேசிக்காக என்னென்னா இப்போ இவங்க எல்லோரையும் இவங்க எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்கிறது வந்து மனோதன் அந்த டைம்லலாம் வந்து என்னென்னா நான் சீன் பேசிடுவோம் பேசி முடிச்சுட்டு சந்தானம் கிட்டே ஓகே பா இது இது டைலாக் இதுன்னு சொல்லிட்டு நான் நம்ம இந்த கேஷுவலாக கேரவனுக்கு போவோம்ல பார்த்தா தூரத்தில் ஒரு மூணு பேர் நின்று பயங்கரமாக ஏதோ யோசிச்சுட்டே இருப்பானுங்க யாரா இவனுங்க யார் உள்ளே விட்டது இவனுங்க பாட்டுக்கு ஒரு சைடில் நின்று ஏதோ பயங்கரமாக பேசிகிட்ருக்கானுங்களேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நோட் பண்ணிட்டு நான் போயிட்டேன் திருப்பி ரிட்டர்னில் வரும்போது படத்தோட டைலாக்லாம் பேசிகிட்டு இருக்காங்க யாரா இவனுங்க படத்தோட டைலாக்லாம் பேசுகிறாங்க சந்தானத்தை கூப்பிட்டு யார் இவனுங்க நம்ம டைலாக்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டவள தான் சந்தானம் சொன்னது இல்லை சார் நம்ம டீம் தான் பசங்க தான் ஃப்ரெண்ட்ஸு தான் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு இதை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா அன்னையில இருந்துங்க இன்னைக்கு வரைக்கும் அந்த உழைப்பு அப்படியே இருக்கு ஒரு ஒரு துளி கூட குறையல இந்த படம் வரைக்கும் அவங்க வந்து அந்த உழைப்பை வந்து தொடர்ந்து போட்டுட்டே இருக்காங்க அது பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அதில் வந்து